Hi friends, welcome to my channel. இன்றைய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி நிலவு போல் உங்கள் வாழ்க்கையும் பிரகாசிக்க வழிபட வேண்டிய தெய்வம். பௌர்ணமி நாளில் நாம் எல்லா கடவுள்களையும் வழிபடுகிறோம். ஆனால் பௌர்ணமி நாளில் குலதெய்வ வழிபாடானது மிகவும் பயனுள்ள வழிபாடாகும். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாளில் நீங்கள் வழிபாடு செய்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்களை தாண்டி ஒரு படி வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான சிறப்பு வாய்ந்த நாள். அப்படி இந்த மாதம் பௌர்ணமி வழிபாட்டுக்கான நேரம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா, 13/4/2015 காலையில் 11:40லேருந்து 14/3/2015 மதியம் 12:57 வரைக்கும் பௌர்ணமி திதி உள்ளது. அப்படி ஒவ்வொரு மாதமும் வர்ற பௌர்ணமி நாளை நம்ம குலதெய்வ வழிபாட்டு முறையை கடைப்பிடிச்சிட்டு வந்தோம்னா நம்ம குடும்பத்தில் கஷ்டங்கள் நீங்கி தொழில் முன்னேற்றம் ஏற்பட்டு மன நிம்மதி, குடும்ப ஆரோக்கியம், இந்த குடும்பத்துக்கு வர்ற தீங்குகளுக்கு காவல் தெய்வமாக நின்று நம்ம குலதெய்வம் நம்மளை முன்னேற வழிவகுப்பார். குலதெய்வ வழிபாடானது வருடத்தில் குறைந்தபட்சம் ஒரு முறையாவது அல்லது ரெண்டு முறையாவது சென்று நம்ம வழிபட்டுட்டு வரணும். பௌர்ணமி நாளில் குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க, எங்களுக்கு குலதெய்வம் கோயில் ரொம்ப தூரத்தில் இருக்குது, நாங்கள் போக முடியாது, அப்போ என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டு பூஜை அறையில் உங்களோட குலதெய்வ சாமி ஃபோட்டோவை எடுத்து வச்சுக்கோங்க. சாமி ஃபோட்டோ எடுத்து வச்சதுக்கப்புறம் எப்படி வழிபடணும்னா, காமாட்சி அம்மன் விளக்கேற்றுங்க. காமாட்சி அம்மன் விளக்கேற்றுனதுக்கப்புறம் தீபாராதனை காட்டிட்டு உங்கள் குலதெய்வ சாமி ஃபோட்டோவுக்கு பூக்களால் அர்ச்சனை பண்ணுங்கள். பூக்களால் அர்ச்சனை பண்ணிவிட்டு ஒரு கால் மணி நேரம் கண்ணை மூடி தியானமாக உட்காந்து ஓம் ஸ்ரீ குலதெய்வம் போற்றி போற்றின்னு ஒரு 108 தடவை மனசார பயபக்தியோட உங்களோட கஷ்டங்களை வேண்டி நீங்கள் நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னு உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட வேண்டி பிரார்த்தனை பண்ணுங்கள். நீங்கள் இப்படி ஒவ்வொரு மாதமும் வர்ற பௌர்ணமி நாளில் குலதெய்வ வழிபாடை கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த பௌர்ணமி நிலவு போலவே உங்கள் வாழ்க்கையும் பிரகாசிக்குதா இல்லையா என்பதை கண் கூட உணர முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.